இன்னும் டென் மினிட்ஸில் நம்மளோட நெத்திலி அவியல் ரெடி ஆகிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம நெத்திலி அவியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம அவியல் வந்து வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு வந்து நெத்திலி யூஸ் பண்ணி ஒரு அவியல் பண்ணலாம். வாங்க, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கே ஆஃப் கேஜி நெத்திலி மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன நெத்திலி கிடச்சிச்சின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய நெத்திலி யூஸ் பண்ணி தான் இந்த அவியல் பண்ண போகிறேன். ஒரு டூ டீஸ்பூன் கோகனட் ஆயில் எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் ஜீரகம், ஒன் டீஸ்பூன் கடுகு, ஒன் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு குட்டி சைஸ் மாங்காய், அதுலேயே பாதி போதும், நல்ல நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு பச்சை மிளகாய், அஞ்சு பச்சை மிளகாய் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், ரெண்டு பச்சை மிளகாய் வதக்குறதுக்கு யூஸ் பண்ணணும். ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு குட்டி சைஸ் தக்காளி. இந்த தக்காளியில் நான் பாதி தான் யூஸ் பண்ணுவேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம புளி தண்ணி யூஸ் பண்ணுறதுனால புளிப்பு கொஞ்சம் கம்மியாகவே போதும். ஒரு கால் மூடி தேங்காய். இப்போ நம்ம இந்த அவியல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட்டு வேணும். அதுக்கு நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க கால் மூடி தேங்காய் கூட இந்த அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலையில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இவ்வளவும் நம்ம ஜஸ்ட்டு மிக்சியில் இவ்வளவும் சேர்த்து லைட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நம்ம மிக்சியில் அடித்து எடுத்தால் போதும். இப்போ நம்ம fishaviyal ரெடி பண்ணலாம். டூ டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு நல்லா பொட்டிடுச்சு. நான் இதில் வந்து அந்த ஒரு தக்காளி பழத்தில் பாதி தான் எடுத்திருக்கேன். ஸோ பாதி தக்காளி பழமும் ரெண்டு பச்சை மிளகாவும் இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெத்தலி மீன் ஆட் பண்ண பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய், அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட். இப்போ இந்த புளி தண்ணி கொஞ்சமாக போதும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி பழமும் மாங்காவும் போட்டிருக்கனால இதில் நான் ஒரு த்ரீ டு ஃபோர் டீஸ்பூன் தான் வரும் புளி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒன் டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
இப்போ லைட்டாக இந்த அரைப்பு எல்லா இடமும் படுற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கவர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மீன் ஃபஸ்ட்டே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா அது உடஞ்சிரும். ஸோ இப்போ கொஞ்சம் குக் ஆனனால உடையாமல் கொஞ்சம் ஈஸியாக வரும். அதுக்காக தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணி விடுறது. இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஸ்லோ சிம்மில் வச்சு கவர் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் டென் மினிட்ஸில் நம்மளோட நெத்திலி அவியல் ரெடி ஆகிடும். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட fish aviyal சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை பேலன்ஸ் இருக்கிறத ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட நெத்திலி அவியல் ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நெத்திலி அவியல் ரொம்ப சூடாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் டேஸ்ட் பண்ண கொடுக்குறேன். எப்படி இருக்கு?
அடிபொலி.
அடிப்பொலி. இந்த நெத்திலி அவியல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.